அம்மா சுட்ட தோசை சொல்லு. தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை.
பப்பு பப்பு பப்பு
பப்பு சோறா? தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட
பப்பு ஓடா
உளுத்த மாவும் அரிசி மாவும் கலந்து சுட்ட தோசை.
ஓடா
அப்பாவுக்கு
அப்பா
4,
அண்ணா ஒன்று
அம்மாவுக்கு
அண்ணா ஒன்று
3,
அண்ணா ஒன்று
அண்ணாவுக்கு 2,
பாப்பா ஒன்று
பாப்பாவுக்கு எத்தனை?
அச்சுல தின தின
1. தின்னு தின்ன ஆசை ஆசை.
தன்னா தன்னா தன்னா
திருப்பி கேட்டா பூசை.
ஓடா
1 2 3 4 5 6 6
ஒன்று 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 4 8 8 8 8 8 8
6 6 6 7
அம்மாயா
7 7க்கு அடுத்து தான் 8, 7க்கு அடுத்து 8.
அம்மாய் அம்மாய்
ஏன் சார் தோசை அம்மா தோசை.
அம்மா அம்மா
அங்கே பார்த்து சொல்லுமா.
அம்மா
தோசை அம்மா சுட்ட தோசை, அப்பாவுக்கு
அப்பா தின்ன தின்ன
திருப்பி கேட்டா
தின்ன ஓடா
பூசை.
ஓடா
சரி, அப்பாவுக்கு எத்தனை? அப்பாவுக்கு
அண்ணா ஒன்று
சரி, அண்ணாவுக்கு 1, அப்பாவுக்கு பாப்பாவுக்கும் 1 தானா?
பாப்பா ஒன்று
சரி 1, அப்பாவுக்கு 4.
கிளை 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 கிளை.
அங்கே பாரு, அங்கே பாரு, பாப்பா பாரு. அங்கே பாரு, அங்கே பாரு, பாப்பா பாரு சிரிக்குது. பொம்மையம்மா பொம்மையம்மா பொம்மை கூட்டி பொம்மையம்மா,
மம்மாயா மம்மாயா மம்மாயா
கண்டு கணா என்னம்மா, கண் சிமிட்டி சொல்லம்மா,
என்னம்மா ஓலம்மா
சொன்னதையே சொல்லுற, தீனி பண்டம் திங்காம
திங்க
திக்கி திக்கி விற்கிற
திக்கு
விற்கிற
திக்கு
பொம்மையம்மா
மம்மாயா
பொம்மையம்மா.
போயம்.
பொம்மையம்மா.
பொம்மை குட்டி.
பொம்மையம்மா.
சொல்லு சொல்லு. பொம்மையம்மா. நல்லா இது பேசினா தானே நல்லா வரும். என்ன எக்ஸ்பிரஷன் இதெல்லாம்? ம். ம். பாப்பா 1 2 3 சொல்லுவா பாப்பா.
1, 2, 3, 4, 5, 6, 9, 9, 9,
2 3 4 5 6 7 8 8 8க்கு அடுத்து தான் 9 8 8 8 8க்கு அடுத்து தான் 9.
9, 9, 9, 9, 9, 10,
சரி 9 10 9க்கு அடுத்து தான் 10. சரி 1
2, 3, 4, 5, 5, 6, 9, 9, 9, 9,
3 4 5 6 7 8 8 8க்கு அடுத்து தான் 9 10
9, 9,
9. சரி 9
10,
10
10,
10. சரி மறுபடியும் 1 2 3 2 3.
10, 1, 2, 2, 2.
ஏன் இழுத்துட்டு போ. இங்கே பாரு. ம் சிரிக்க சொல்லு. குருவி எங்கே வரும்? குருவி எங்கே சாமி?
ஏ அந்தாண்ட வா, இந்தாண்ட வா.
அண்ணா.
இந்தாண்ட. இங்க வா.
சரி குதி குதி பிடிச்சிக்குதா? ம் தோசையம்மா. சரி
இங்க பாரு, இங்க பாரு. இங்க பாரு, இங்க பாரு.
சரி அப்பா பார்த்து.